இரணியனை வதம் பண்ணதப்போ இந்த நகத்தால் வயிற்று கிழிச்சி எடுக்கிறப்ப அந்த நகங்கள்லாம் சக்கரத்தாழ்வார் தான் வந்தாருன்னு இரணியனுடைய ரத்தத்தை வந்து அவர் குடித்தார் இல்லையா? அந்த இரணியன் ரத்தத்தை குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அசுரத்தன்மை அப்படின்றது அந்த ரத்தத்தில் கலந்ததுனால இவருக்கு வந்து அசுரத்தனம் வந்துடுது. இவர் பயங்கரமாக ஆவேசமாக சுற்றுறாரு. அப்படி சுற்றுறப்போ இப்போது நாம் வந்து நம்மளோட சுய நினைவு எழுந்து நாம் சில விஷயம் கோபத்தில் நாம் சில விஷயம்லாம் படபடன்னு பேசுவோம், படபடன்னு கத்துவோம், ஏதோ பண்ணுறோம். ஆக்ரோஷமாக இருக்கிறப்போ வித்தியாசமாக ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா நமக்கு கவனமும் சதறும். அப்படி எடுத்த அவதாரம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானே இவரை இந்த சிந்தனையிலேருந்து டைவர்ட் பண்ணணும், அதாவது சிந்தனையை மாற்றம் செய்யணுன்றதுக்காக சரபேஸ்வரன் ஒரு ரூபத்தை வந்து அவதாரம் எடுக்கிறார். நல்லா கவனிங்க, சிங்க முகம், மனித உடம்பு, இது ஒரு வித்தியாசமான உருவம். அந்த வித்தியாசமான உருவத்தை அடக்க ஒரு வித்தியாசம் தேவை. அதுக்காக சிங்க முகத்தோட ரெக்கையோட வர பறவையாக வர்றாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கையை அடித்து குளுமையான காற்று வர வைக்கிறார். இப்படி அடித்து அடித்து குளுமையான காற்று வர அந்த குளிர்ச்சியான காற்று பட்டதை அவர் நரசிம்மம் திரும்பி பார்க்குது. இது வித்தியாசமாக இருக்கே, அழகாகவும் இருக்கேன்ற மாதிரி அவருடைய கவனம் செதறுது, சாந்தமாகிறார். அப்படியே போயிட்டு வந்து அந்த ரெக்கையோடு வந்து நரசிம்மர் வந்து ஆலிங்கனம் பண்ணி அவர் வந்து சாந்தப்படுத்துறதா ஒரு வரலாறு. சாந்தமானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய ஆக்ரோஷம் வந்து சரபேஸ்வரர் தொத்தியுது. இவர் அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆவேசத்தோடு இவரும் வந்து சரபேஸ்வரர் வந்து அங்கேயும் இங்கேயும் அலையிறார், ஒரு கத்திக்கிட்டு கோபத்தோடோ அந்த ஆக்ரோஷம். ஏன்னா இறைவன்கிட்ட இருந்து அந்த ரத்தம் மூலியமாக நரசிம்மருக்கு வந்த ஆவேசம் வந்து அவரை வந்து சாந்தப்படுத்திட்டு இருந்தால் நின்றுட்டு இருக்கோம். அவர் போய் ஆலிங்கனம் பண்ணார் பாருங்க. அந்த ஆலிங்கனம் பண்ண விஷயத்து மூலியமாக இவருக்கு ஒரு ஆவேசம் வந்துடுது. பெருமாள் இப்போ யோசிக்கிறார், நம்மளை சாந்தப்படுத்த வந்து இப்போ சிவபெருமானுக்கே சரப பட்சிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆவேசம் வந்துச்சுன்றதால இதை விட வித்தியாசமான உருவம் நாம் காமிச்சாதான் இந்த ஏன்னா இருக்கிறத விட வித்தியாசத்தை காமிச்சாதான் அது மேலேயும் கவனம் செதறுன்றதுனால கிளி முகத்தோட, பச்சை கிளி முகத்தோட ரெண்டு தலையோட கண்ட பேரண்ட பட்சி அப்படின்ற பேரில் ஒரு அவதாரம் எடுக்கிறார் பெருமாள். நல்லா கவனிக்கணும். சரப பட்சி நரசிம்மர் ஆலிங்கனம் பண்ணதுனால அந்த ஆவேசம் இவர் தொத்திக்கிச்சு. ஆனால் கண்ட பேரண்ட பட்சி வந்து தொலைவான்னு நின்று இவருக்கு வந்து காட்சி மட்டும் கொடுக்குது. அந்த பார்வையினால் இவரை வந்து தொடாதனால இவர் வந்து சாந்தமானதுக்கப்புறம் அந்த ஆவேசம் வந்து திருப்பி வேற எங்கேயும் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அமையல. கண்ட பேரண்ட பட்சி பார்த்து இவர் வந்து அதோடைய அழகுல மயங்கி இவர் வந்து சாந்தமாகறாரு. ரெண்டு பேரும் சுய உணர்வு அடைகிறாங்க. ஐயோ, நாம் வந்து சிவனுடைய அம்சமாச்சும் சரபரம் யோசிக்கிறாரு, அவரும் பெருமாளோட அம்சமாச்சும் கண்ட பேரண்ட பட்சி யோசிச்சு ரெண்டு பேரும் சுயநிலைக்கு வராங்க.